தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா சாலியமங்கலம் அருகே உள்ள திருப்புவனம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் கோயில் தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திரௌபதியம்மன் கோயில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் கிராமவாசிகள் பெண்கள் பால்குடம் எடுத்து மேளதாளத்துடன் வான வேடிக்கையுடன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. பின்னர் அம்பாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மறுநாள் இரவு தீமிதி திருவிழா நடைபெற்றது. கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீகுண்டத்தில் பக்தர்கள் ஏராளமானோர் இறங்கி தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். ஏற்பாடுகளை திருப்புவனம் கிராமவாசிகள் செய்து இருந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர் எஸ். மனோகரன்.